Hi guys, good evening everybody. எல்லாருக்கும் மாலை வணக்கம்ப்பா. ஸோ இன்னைக்கான கொஸ்டின் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ டெஸ்ட் நம்பர் 6 தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா லைன்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா ஓவரால் 6 சரியா, மாடல் எக்ஸாம் 6 தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு வந்து இது வந்து கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். ஏன்னா நேற்று கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. அதை விட இந்த கொஸ்டின் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் எடுப்பாங்க அந்த ரேஞ்சில் மட்டும் தான் கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கோம் சரியா. ஸோ இது மச் பெட்டர், அதை விடவே இது ஈஸியாக இருக்கும். ஸோ நிறைய மார்க் ரெடியாக இருங்க. ஸோ மார்க் வந்து எவ்வளோன்றதை கடைசியாக அப்படியே பார்த்துருவோம் சரிங்களா. ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி ஸோ நீங்களும் ஆகலாம் police அப்படின்ற ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட் தான் சீரிஸ் தான் பார்த்துருக்கோம். இந்த சீரீஸ்ல 6வது கொஸ்டின் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து 20 முழு மார்க் தேர்வு இருக்கும். ஸோ அது வந்து ஜஸ்ட் 100 ரூபாய் மட்டும்தான். ஆன்லைன்ல வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து வினாத்தாள்கள் PDF முறையில் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறோம் சரிங்களா. ஸோ இதுக்கு நீங்கள் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 8122299971. ஸோ எந்த நம்பருக்கு 100 ரூபாய் பே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா டெலிகிராமில் ஆட் பண்ணுறோம். ஸோ டெலிகிராமில் உங்களுக்கு questions with answer, OMR, so plus extra informations எல்லாமே உங்களுக்கு அதில் கொடுத்துரும் சரிங்களா. ஓகே, ஸோ இதை கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்க. ஏன்னா நான் நிறைய வாட்டி ரியலைஸ் பண்ணிருக்கேன், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கூட நான் பேசும்போதும் கேட்டிருக்கேன், எவ்வளோ படிச்சுட்டு போனாலும் சரி அங்கே எக்ஸாமில் உட்காரும்போது ஸோ இதுவா இதுவா அப்படின்ற ஒரு சின்ன டவுட் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அந்த டவுட் வரக்கூடாது அப்படின்னா கட்டாயமாக நம்ம என்ன பண்ணுவோம், ஸோ நிறைய டெஸ்ட் workout பண்ணி பார்க்கணும். அப்போ தான் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இங்கேவே ரெக்கவர் பண்ணிட்டோம் அப்படின்னா எக்ஸாமில் போகும்போது ஈஸியாகவே மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு பெட்டராக இருக்கும் சரிங்களா. ஓகே, ஸோ அந்த வகையில் இந்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வெறும் 100 ரூபாய் தான், யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த கொஸ்டின் போகலாம். இன்னைக்கு டெஸ்ட் நம்பர் 6 சரிங்களா. ஸோ மொத்தமாக 20 டெஸ்ட் சீரிஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதில் இன்னைக்கு 6வது டெஸ்ட் வந்து நம்ம பார்த்துடலாம். ஒரு ஒரு டெஸ்ட்டும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும் சரிங்களா. கட்டாயமாக உங்களுக்கு ஆனால் அது எல்லாமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, கொஸ்டின் நம்பர் 1, குறிப்பிட்ட இடத்தில் வீசும் காற்றின் திசையை கண்டறிய பயன்படும் சாதனம். ஒரே வார்த்தை சிம்பிள் வேர்டு அப்படின்னு பார்த்தோன்னா காற்றின் திசை. காற்றின் திசையை கண்டறியக்கூடிய சாதனம் எது? காற்றின் திசை அப்படின்னு சொல்லும் போது காற்று திசை காட்டி, காற்று திசை காட்டி கொடுத்துக்கிறாங்க. ஸோ வேற முடிஞ்சு, வேற முடிஞ்சு. ஹைக்ரோமீட்டர் கிடையாது. ஒண்ணுக்கு வந்து பார்த்தோன்னா காற்றின் திசை ஏறிய காற்று திசை காற்றி, இது காற்றின் அழுத்தம், இது காற்றின் அழுத்தத்தை அழியும் அல்லது வளிமண்டல அழுத்தம் அல்லது காற்றின் அழுத்தம் ரெண்டும் ஒண்ணுதான். ஸோ அனிமோமீட்டர் அப்படின்னு சொல்லும்போது வேகம், காற்றின் வேகத்தை அளவிடும் கருவி அனிமோமீட்டர் அல்லது அனிராய்டு காற்றழுத்தமானி. ஸோ அந்த மாதிரி கவர் பண்ணியிருப்பாங்க. இந்த ஹைக்ரோமீட்டர் அப்படின்னு சொல்லும்போது ஈர நிலமானி, காற்றின் ஈரப்பதத்தை அறி உதவும் கருவி, காற்றின் ஈரப்பதத்தை அறிய உதவும் கருவி அப்படின்றத கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ 1க்கு C is right answer. Question number 2. Question number 2, எலும்பு முறிவு மற்றும் சிலைகள் தயாரிப்பதில் பயன்படும் வேதிப்பொருள். சரிங்களா? சிலைகள் அச்சு வார்ப்பதற்கு அப்படின்னு சொல்லும் போது ஸோ ஆப்ஷன் சி பாரிஸ் சாந்து, பிளாஸ்டர் பாரிஸ் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? கால்சியம் சல்பேட்டு ஹெமிஹைட்ரேட், ஹெமிஹைட்ரேட் அப்படின்றத கவர் பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த ஜிப்சம் அப்படின்றத வந்து பார்த்தோன்னா இது சிமெண்ட் தயாரிக்க பயன்படுவதும் பாரிஸ் சாண்ட் தயாரிக்கவும் பயன்படக்கூடியது ஜிப்சம். ஜிப்சத்தின் மூலக்கூறு வாய்ப்பாடு calcium sulphate dihydrate, calcium sulphate dihydrate அப்படின்றத கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ எப்சம் அப்படின்னு சொல்லும் போது இது magnesium sulphate, magnesium sulphate heptahydrate, magnesium sulphate heptahydrate அப்படின்றத கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? இது விவசாயத்துல தாவரங்கள் ஊக்குவிக்க பயன்படுகிறது. சிமெண்ட் தயாரிக்க ஜிப்சம் வந்து பார்த்தோன்னா சிமெண்ட் கெட்டிப்படும் தன்மையை அதிகரிக்க ஜிப்சம் வந்து என்ன பண்றாங்க, ஆட் பண்றாங்க. சரிங்களா? ஓகே, கொஸ்டின் நம்பர் 3, பின் வருவனவற்றுள் பாஸ்பரஸ் குறைபாட்டால் ஏற்படும் நோய் எது? பாஸ்பரஸ் குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய் எது அப்படின்னு கேட்கிறாங்க. ஸோ ஆப்ஷன் பி ஆஸ்டியோ மலேசியா என்பதே சரியான விடை. இப்போ ரத்த சோகை அப்படின்னு எடுக்கும்போது இரும்பு தனிம குறைபாடு. சரிங்களா? இது இரும்பு, சரிங்களா? இரும்பு தனிம குறைபாடு காரணமா கவர் பண்ணியிருப்பாங்க. இப்போ ரிக்கெட்ஸ் அப்படின்னு சொல்லும் போது வைட்டமின் டி, வைட்டமின் டி குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோயை கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து போலாம். ஓகே, கொஸ்டின் நம்பர் 4, நீளத்தை அளக்க பயன்படும் அளவுகோல் யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? சரியா? நீளத்தை அளக்க அப்படின்னு சொல்லும்போது ஸ்கேல் இருக்குல்ல, இந்த ஸ்கேல் யார் கண்டுபிடிச்சது மீட்டர் அப்படின்னு சொல்லும்போது வில்லியம் பெட்வெல், வில்லியம் பெட்வெல் அவர்கள் தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. சரிங்களா? வில்லியம் பெட்வெல் என்பது சரியான விடை. ஸோ அடுத்து இப்போ ஜூல் அப்படின்னு சொல்லும்போது ஜேம்ஸ் ஜூல் கண்டுபிடிச்சதுன்னு பார்த்தோன்னா ஜூல் வெப்பநிலை மானி இருக்குல்ல, அந்த ஜூல் வெப்பத்தின் அலகு ஜூல் இல்லை, அதை கண்டுபிடிச்சது ஜேம்ஸ் ஜூல். நியூட்டன் சொல்லும் போது விசை, சரிங்களா? விசையை கண்டுபிடிச்ச, விசை நிலைக்கல்னு சொல்லும் போது விசையை கண்டுபிடிச்சது வந்து நியூட்டன், விசையின் அலகு நியூட்டன். கொஸ்டின் நம்பர் 5, பணவீக்கம் அதிகரிப்பதன் காரணம் அறிக. பணவீக்கம். ஸோ பணவீக்கம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பணத்தின் மதிப்பு வீழ்ச்சி அடைந்து விலைகள் உயர்வதை காட்டினால், பணத்தின் மதிப்பு வீழ்ச்சி அடைந்து விலைகள் உயர்வதை காட்டினால் அது பண வீக்கம். ஸோ இதுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா பண அளிப்பு என்பதே காரணம். பண அளிப்பு என்பதே சரியான விடை. ஸோ 1க்கு ஆப்ஷன் ஏ பண அளிப்பு is right answer. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். இப்போ உற்பத்தி அப்படின்னு சொல்லும்போது பயன்பாட்டை உருவாக்குதலே, சரியா? தேவையை பூர்த்தி செய்வது, தேவையை பூர்த்தி செய்வது உற்பத்தி. சரிங்களா? தேவையை பூர்த்தி செய்வது உற்பத்தி. அதே மாதிரி பயன்பாட்டை உற்பத்தி செய்வதும் பயன்பாட்டை பூர்த்தி செய்வது, பயன்பாட்டால தேவையை பூர்த்தி செய்வது உற்பத்தி, வேலை வாய்ப்பு அப்படின்றது மக்கள் தொகையெல்லாம் கிடையாது. அடுத்து கொஸ்டின் நம்பர் 6, புரந்தர் உடன்படிக்கை கையெழுத்திடப்பட்ட ஆண்டு. புரந்தர் உடன்படிக்கை 1665ஆம் ஆண்டு புரந்தர் உடன்படிக்கை கையெழுத்திட்டிருப்பாங்க சிவாஜிக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா முகலர்களுக்கும் இடையே ஏற்பட்ட ஒரு ஒப்பந்தம் பார்த்தோன்னா புரந்தர் ஒப்பந்தம். இது புரந்தர் கோட்டையில வந்து ஏற்பட்டதால் இது புரந்தர் உடன்படிக்கை அப்படின்றத கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து கொஸ்டின் நம்பர் 7, டெல்லி சுல்தானத்தின் கடைசி அரசர் யார்? டெல்லி சுல்தான்கள் கடைசி அரசர் யார் அப்படின்னு சொல்லும்போது ஸோ ஆப்ஷன் ஏ இப்ராஹிம் லோடி. சரியா? ஸோ உங்க எல்லாருக்குமே தெரியும், 1206ல ஆரம்பிச்சு 1526 வரைக்கும் கண்டினியூ ஆனது தான் பார்த்தோன்னா டெல்லி சுல்தானம். அந்த டெல்லி சுல்தானத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சது பார்த்தோன்னா ஸோ நம்ம என்ன பண்ணிடலாம், முதலாம் பானிபட்டு போர் 1526 பாபர் வெர்சஸ் இப்ராஹிம் லோடி. ஸோ அந்த இப்ராஹிம் லோடி தான் என்ன பண்ணிருப்பாரு, இறந்திருப்பாரு. கடைசியா 1526ல தோற்கடிச்சிருப்பாங்க. ஸோ இதுதான் அவங்களுடைய கடைசி அரசராக இருந்திருப்பாரு. இதோட முற்று வச்சது லோடி மரபு மட்டுமல்ல, டெல்லி சுல்தானுக்கே முற்றுப்புள்ளி வச்சு முகலாய வம்சத்தை பாபர் என்ன பண்றாரு, 1526ல ஸ்டார்ட் பண்றாரு. ஸோ டெல்லி சுல்தான் கடைசி அரசர் இப்ராஹிம் லோடி என்பதே சரியான விடை. ஓகே, அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் 8, பொட்டாசியம் பெர்மாங்கனேட் நீரில் கரையும் போது வெளியிடுகின்றோம். பொட்டாசியம் பெர்மாங்கனேட், சரியா? ஸோ பொட்டாசியம் பெர்மாங்கனேட் நீரில் கரையும் போது வெளியிடப்படும் நிறம் எதுன்னு பார்த்தோன்னா வயலட். சரிங்களா? ஊதா கலர் தான் வெளியிடும். சரிங்களா? வயலட் என்பதே சரியான விடை. அடுத்து இப்போ சிவப்பு நீலம் ஜெனரல் கான்செப்ட் தான். நீல லிட்மஸ் தாளை சிவப்பு நிறமா மாத்துச்சுன்னா, நீல லிட்மஸ் தாளை சிவப்பு நிறமா மாத்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் ஜென்ரலா அமிலம் அப்படின்னு கவர் பண்ணியிருப்போம். சரிங்களா? ஸோ இது சிவப்பு நீளமா மாத்துச்சு, சிவப்பு நீளமா மாறுச்சு அப்படின்னா அது வந்து காரம் அப்படின்றத கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? மெத்தில் ஆரஞ்சு அப்படின்னு சொல்லும்போது ஜென்ரலா பிங்க் கலர், மெத்தில் ஆரஞ்சு காரக்கரசில் கரையும் போது பிங்க் கலரா கவர் ஆயிருக்கும். சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் 9, அணுக்கரு உலையில் எது தனிப்பானாக செயல்படுகிறது? கடிநீர் கிடையாது, கனநீர் அப்படின்னு, கனநீர், கிராஃபைட்டு. ஸோ இதெல்லாம் யூஸ் பண்ண ஜென்ரலா கனநீர் பயன்படுத்துவாங்க. கனநீர், கிராஃபைட். ஸோ ஆப்ஷன் பேஸ் பண்ணி தான் போக முடியும். இங்க கனநீர் என்பதே சரியான விடை. ஓகே, யுரேனியம் 235, இங்க 236, 238 அது மாதிரி தான் கவர் பண்ணிருக்காங்க. காட்மியம் இதெல்லாம் காட்மியம் வந்து பார்த்தோன்னா தனிப்பானாகல. ஸோ ஊதுவெளியில வந்து பார்த்தோன்னா கட்டுப்படுத்தும் கழியாக காட்மியம் வந்து பயன்படுத்துவாங்க. இங்க யுரேனியம் 235 அப்படின்னு சொல்லும் போது இது அணு உலை எரிபொருள். யுரேனியம் 235 வந்து பார்த்தோன்னா அணுக்கருல அணு உலை எரிபொருளாக பயன்படுத்தக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் 10, காலரா அப்படின்னு சொல்லும்போது ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்குது. காலரா ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியா விப்ரியோ காலரே. 1க்கு 1 தான். ஸோ இங்கே இது அவுட்டு, இது அவுட்டு. சரியா? ஏன்னா இங்க ரெண்டு இருந்தா 1 1 இது. அடுத்து டைஃபாய்டு சொல்லும்போது சால்மோனோ டைஃபி. சரியா? இது டைஃபாய்டு. அப்போ 1 2, இங்கேயும் 1 2. அடுத்து காமலை அப்படின்னு சொல்லும்போது ஸோ ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்குதுங்க, ஹெப்படைட்டிஸ் வைரஸ் காமாலை. காசநோய் சொல்லும்போது மைக்கோ பாக்டீரியம் டியூபர்குலோசிஸ், மைக்கோ பாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் என்பது சரியான விடை. ஸோ ஆப்ஷன் ஏ 1 2 3 4, 1 2 3 4ங்களா? So 1 2 3 4 is right answer. So option A தான் சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் 11, ஜிஎஸ்டி கவுன்சில் தலைவராக செயல்படுபவர் யார்? ஜிஎஸ்டி கவுன்சில் தலைவராக செயல்படுபவர் யார் அப்படின்னு சொல்லும்போது ஸோ ஆப்ஷன் சி நிதியமைச்சர். சரியா? நிதியமைச்சர் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸோ ஜிஎஸ்டி கவுன்சில் தலைவராக செயல்படுவாங்க. சரிங்களா? ஸோ உங்களுக்கான கேள்வி, தற்போதைய நிதியமைச்சர் பதவி வகிப்பவர் யார்? ஸோ ஆன்சர் கமெண்ட் பண்ணி பார்க்கலாம். தற்போதைய நிதியமைச்சர். Okay, very good, Nirmala Sitharaman என்பது சரியான விடை. ஓகே, அடுத்த கொஸ்டின் போகலாம். இப்ப பிரதமர் அப்படின்னு சொல்லும்போது மத்திய அரசின் தலைவர், மத்திய அரசாங்கத்தின் தலைவர், மத்திய அரசாங்கத்தின் தலைவர். ஜனாதிபதி அப்படின்னு சொல்லும்போது மத்திய அரசின் தலைவர். சரியா? மத்திய அரசின் தலைவர் அப்படின்னு கவர் பண்ணிருப்பாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து போகலாம். கொஸ்டின் நம்பர் 12, 1955ஆம் ஆண்டு குடியுரிமை சட்டத்தின்படி எத்தனை வழிகளில் குடியுரிமை பெறலாம்? குடியுரிமை சட்டம் கொண்டு வரப்பட்டது பார்த்தோன்னா பகுதி 2ல 1955ல கொண்டு வந்திருப்பாங்க. ரெண்டு பார்ட் இருக்கும், குடியுரிமை பெறுதல் ஒண்ணு, குடியுரிமை இழத்தல் அப்படின்னு ஒண்ணு. 5 வழியில பெறலாம், 3 வழியில இழக்கலாம். ஸோ ஆப்ஷன் பி 5 என்பது சரியான விடை. 5 வழிகளில் பெற முடியும், 3 வழிகளில் இழக்க முடியும். இந்தியா எந்த குடியுரிமை வழங்குதுன்னா ஒற்றை குடியுரிமை. இந்தியா ஒற்றை குடியுரிமையை வழங்குகிறது, ஒற்றை குடியுரிமை. சரிங்களா? ஸோ இந்தியா கொடுக்கறது ஒற்றை குடியுரிமை. கொஸ்டின் நம்பர் 13, நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம், சட்ட அளவீட்டு சட்டம், இந்திய தர நிர்ணய பணியகம், அத்தியாவசிய பொருட்கள் சட்டம். ஸோ அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் 1955. ஓகே, ஸோ கடைசியா வந்துன்னா 3 முடியும். லாஸ்ட்டாக 3 முடியுதான்னு பாருங்க. இங்க 4, இங்க 4, இங்க 1, 3 முடியுது, 1 தான். ஸோ முடிஞ்சு ஆன்சரே முடிஞ்சு. ஸோ நம்ம எப்படி எடுக்கணுன்றதை நம்ம தாங்க முடிவு பண்ணோம். கொஸ்டின் செட் பண்ணிட்டோம், நம்ம என்ன ஒரு அப்ரோச் பண்றோன்றதை பாருங்க. அதே மாதிரி நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் எல்லாருக்கும் மேக்சிமம் தெரிஞ்சிருக்கும், 1986. ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாத்துலயும் என்ன பண்ணிட்டாங்க, 2 2 2ன்னு வச்சுட்டாங்க. ஸோ சட்ட அளவீடு சட்டம், சட்ட அளவீடு சட்டம் அப்படின்னு சொல்லும்போது 2009, பசுமை தீர்ப்பாய சட்டம் 2010 அப்படின்றத கவர் பண்ணியிருப்பாங்க. இந்திய தர நிர்ணய பணியகம் அப்படின்னு சொல்லும்போது ஸோ அதுவும் என்ன தான் பண்ணியிருப்பாங்க, 1986ல தான் கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ ரெண்டுமே சேம் இயர்ல தான் எடுத்திருப்பாங்க.
ஓகே, அடுத்து கொஸ்டின் நம்பர் 14, வடுவூர் பறவைகள் சரணாலயம் உள்ள மாவட்டம் எது? இது ஆல்ரெடி ப்ரீவியஸ்ல கேட்டிருந்தாங்க இந்த கொஸ்டின். வடுவூர் பறவைகள் சரணாலயம் ஸோ எங்க உள்ளது? இதான் question. So option A Thiruvarur. Option A Thiruvarur என்பது சரியான விடை. Thiruvarur is right answer. Question number, இப்போ காஞ்சிபுரத்துல வந்து பார்த்தோன்னா கிடையாது. ஆக்சுவலாக ஏற்கனவே இருந்தது, இப்போ அது காஞ்சிபுரம் கிடையாது, நமக்கு செங்கல்பட்டுல மாறிடுச்சு. வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் அப்படின்றத கவர் பண்ணியிருப்பாங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் 15, தமிழ்நாட்டின் மாநில விலங்கு. தமிழ்நாட்டின் மாநில விலங்கு நீலகிரி வரையாடு. 1க்கு நேரம் 1. தமிழ்நாட்டின் மாநில பறவை மரகத புறா 2. தமிழ்நாட்டின் மாநில மலர் செங்காந்தல் மலர் 3. தமிழ்நாட்டின் மாநில மரம் பனை மரம் 4. So 1 2 3 4. Option A is right answer. Option A is right answer. சரிங்களா? ஸோ 1 2 3 4 ஏன்றதான் சரியான விடை. ஓகே, அடுத்த கொஸ்டின் போகலாம். இப்போ குடியரசுத் தலைவர் மாநில அவசர நிலை எந்த சட்டப்பிரிவை படுத்துறாங்க? மாநில அவசர நிலை, மாநில அவசர நிலை குடியரசுத் தலைவர் அப்படின்னு கேட்டாங்க. குடியரசுத் தலைவர் போட்டாங்கன்னா 356. குடியரசுத் தலைவர் 356. ஆளுநர் அப்படின்னா 213. சரிங்களா? இது ஆளுநர், ஆளுநரால் மாநிலத்தின் மீது இப்போ அவசர நிலை அறிவிக்கப்படினா 213 விதிப்படி அவர் போடுவாரு. குடியரசுத் தலைவர்னா 356 படி போடுவாங்க. ஸோ அதிகபட்சம் அப்படின்னு நடக்கும்போது கேரளா மற்றும் பஞ்சாப், கேரளா மற்றும் பஞ்சாப் ரெண்டுமே 9 முறை. இது புக் ரெஃபரன்ஸு. அட் ப்ரெசன்ட்ல பார்த்தோன்னா மணிப்பூர் 13 முறை. மணிப்பூர்ல 13 முறை என்ன பண்ணியிருப்பாங்க? ஸோ அவசர நிலை இப்போ இது பண்ணிட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சியை கொண்டு வந்துருவாங்க. குடியரசுத் தலைவர் ஆட்சியை கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? ஓகே, தற்போது மாநில அவசர நிலையில பார்த்தோம்னா மணிப்பூர்ல தான் இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி விதி 352 அப்படின்னு சொல்லும் போது தேசிய அவசர விதி, தேசிய அவசர நிலை, தேசிய அவசர நிலையை பிரகடனப்படுத்துறது அப்படின்னு சொல்லும் போது இதை கவர் பண்ணியிருப்பாங்க. 368 அப்படின்னு சொல்லும் போது அமெண்ட்மெண்ட் ஆக்ட். சரிங்க, சட்ட திருத்த சட்டம், சட்ட திருத்த சட்டத்தை கவர் பண்ணியிருப்பாங்க. விதி 280 அப்படின்னு சொல்லும்போது குடியரசுத் தலைவர் ஒவ்வொரு 5 ஆண்டுக்கு ஒரு முறை நிதி ஆணையத்தை அமைக்கிறார். சரிங்களா? நிதி ஆணையம், நிதி குழு வேற, நிதி ஆணையம் வேற. சரிங்களா? ஸோ நிதி ஆணையத்தை அமைக்கிறாங்க ஒவ்வொரு 5 ஆண்டுக்கு ஒரு முறை.
ஓகே, அடுத்து போலாம். கொஸ்டின் நம்பர் 17, நீதிமன்றத்தால் தண்டனையை பெற்ற ஒருவரின் தண்டனையை குறைக்கவும் ஒத்திவைக்கவும் குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் உண்டு என்பது குறிப்பிடும் சட்டப்பிரிவு எதுன்னு பார்த்தோன்னா பிரிவு 72. பிரிவு 72 கவர் பண்ணிருப்பாங்க. இந்த பிரிவு 72 ஃபாலோ பண்ணிருப்பாங்க. தூக்கு தண்டனை கைதிக்கு வந்து பார்த்தோன்னா மரண தண்டனை ரத்து செய்யவும் அல்லது தண்டனையை குறைக்கவும் அல்லது விடுவிக்கவும் ஸோ அதிகாரம். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா ஆயுள் கைதியா இருக்கட்டும், ஸோ எந்த தண்டனை நன்னடத்தின் காரணமாக இல்லை அவங்க செஞ்சதோ செய்யாதோ ஏதோ ஒரு காரணத்தின் அடிப்படையிலாம் அப்படி இருப்பாங்க, அதை ஒத்தி வைக்கவும் அல்லது தண்டனை ரத்து செய்யவும் அல்லது மாடிஃபை பண்ற சட்டம் தான் பார்த்தோன்னா இந்த பிரிவு 72 பவர் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் நம்பர் 18, மாநிலங்களவையின் தலைவராக செயல்படுபவர் யார்? மாநிலங்களவையின் தலைவர் அப்படின்னு சொல்லும் போது ஸோ ஆப்ஷன் ஏ துணை குடியரசுத் தலைவர். துணை குடியரசுத் தலைவர் மாநிலங்களவை ராஜ்யசபா அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? மேலவை, மத்திய அரசாவின் நாடாளுமன்ற மேலவை அவருடைய தலைவராக யார் இருப்பான்னு பார்த்தா துணை குடியரசுத் தலைவர் தான் இருப்பாரு. இந்த பிரதமர் அப்படின்னு எடுக்கும்போது இவரு மத்திய அரசாங்கத்தின் தலைவர், மத்திய அரசாங்கத்தின் தலைவர். குடியரசுத் தலைவர் அப்படின்னா மத்திய அரசின் தலைவர். சரிங்களா? அரசின் தலைவர், நாட்டின் ஒட்டுமொத்த நிர்வாக தலைவர், பெயரளவு தலைவர் எல்லாமே குடியரசுத் தலைவர் தான். ஆளுநர் அப்படின்னு சொல்லும்போது ஒரு மாநிலத்தின் அரசின் தலைவர், மாநில அரசின் தலைவர், மாநில அரசின் தலைவராக செயல்படக்கூடியவர் ஆளுநர். மாநில அரசின் ஒட்டுமொத்த நிர்வாக தலைவர் ஆளுநர், மாநிலத்தின் பெயரளவு தலைவர் ஆளுநர், எல்லாமே அவர் பேர்ல தான் கவர் பண்ணியிருப்பாங்க. சரியா? அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் 19, தவறானதை தேர்ந்தெடு. இங்க 3 கூற்று கொடுத்துட்டாங்க, இது தப்பு அப்படின்றது பார்க்கலாம். தமிழகத்திலிருந்து மக்களவைக்கு 38 உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். சரியா? மக்களவைக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. 38 இல்ல 39, 39 பேர் செலக்ட் பண்ணுவாங்க. So first out, first out. Second, நம்பிக்கையில்லா தீர்மானம் ராஜ்யசபையில் மட்டுமே தீர்மானிக்க முடியும். ஸோ தேர்ட் வந்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டிலிருந்து மாநிலங்களவைக்கு 18 உறுப்பினர்கள். சரியா? மாநிலங்களவைக்கு தமிழ்நாட்டிலிருந்து 18 உறுப்பினர்கள், இது கரெக்டு. ஸோ நம்பிக்கையில்லா தீர்மானம் ராஜ்யசபா மட்டும் இல்ல லோக்சபா ரெண்டுத்துலயுமே கவர் பண்ணிருப்பாங்க. சரிங்களா? ராஜ்யசபா மற்றும் லோக்சபா ரெண்டு அவையிலுமே வரணும். ஸோ இதுவும் அவுட்டு, இதுவும் அவுட்டு. சரிங்களா? இது மட்டும் தான் கரெக்டு. கூற்று 1 மட்டும், ரெண்டும் தவறு. So option B 1 and 2 wrong அப்படின்றத எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் 20, கோவாவில் அச்சு இயந்திரத்தை 1556 அமைத்தவர்கள் யார்? சரிங்களா? அமைத்தவர்கள் யார் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதுக்கான சரியான விடை, ஸோ யார் முதல்ல கோவால இருந்து பார்த்தோன்னா அச்சு கூடத்தை நிறுவனாங்க அப்படின்னு பார்த்தோன்னா டச்சு போர்ச்சுகீசர்களா? 1556 தான் கொடுத்துக்கிறாங்க. 1556ல வந்து பார்த்தோன்னா போர்ச்சுகீசர்கள் தான் கவர் பண்ணியிருப்பாங்க. போர்ச்சுகீசியர்கள் என்பது சரியான விடை. அதுக்கப்புறம் தான் இருப்பாங்க அவங்க புத்தகத்தை வந்து பார்த்தீங்கன்னா அச்சடிக்க கவர் பண்ணியிருப்பாங்க. போர்ச்சுகீசியர்கள் என்பது சரியான விடை.
அடுத்த கொஸ்டின் நம்பர் 21, குப்தர் காலத்தில் தங்க நாணயங்கள் மீது விதிக்கப்பட்ட வரி என்ன? சரியா? குப்த காலத்தில் தங்க நாணயங்கள் மீது விதிக்கப்பட்ட வரி அப்படின்றது என்ன கவர் பண்ணியிருப்பான்னு பார்த்தோன்னா, ஸோ ஆப்ஷன் சி ஹிரண்யா அப்படின்றத எடுத்திருப்பாங்களா? ஹிரண்யா. ஆக்சுவலா இது தங்க நாணயங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டது அந்த மாதிரி தான் கவர் பண்ணியிருப்பாங்க, வரியெல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க அப்போ. சரியா? ஹிரண்யா என்பது தங்க நாணயங்கள் வந்து பார்த்தோன்னா அழைக்கப்பட்ட விதமா கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து கொஸ்டின் 22, லால் பாக்ஷா என்று புகழப்பட்டவர் யார்? சரிங்களா? லால் பாக்ஷா என்று புகழப்பட்டவர் யார் அப்படின்னு சொல்லும்போது so option D Qutbuddin Aibak. Qutbuddin Aibak. So அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதலாக டெல்லி சுல்தான்களை வந்து பார்த்தீங்கன்னா அடிமை அம்சத்தை தோற்றுவிச்சிருப்பாரு. ஸோ தன்னை வந்து என்ன பண்ணியிருப்பாரு, வந்து ஒரு அரசராக நியமிச்சுட்டு தன்னை வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியின் சுல்தானாக தன்னை பிரகடனப்படுத்தியவர் தான் குத்புதீன் ஐபக். அவர் தான் லால் பாக்ஷா என்று அழைக்கப்படுகிறார். சரிங்களா? அதே மாதிரி ஸோ அலாவுதீன் கில்ஜி அப்படின்னு சொல்லும்போது அங்காடி சீர்திருத்தங்களை கொண்டு வந்தவர் அலாவுதீன் கில்ஜி. ஸோ அதே மாதிரி முறையான வரி வசூலிப்பு கொண்டு வந்திருப்பாரு. தென்னிந்திய வரையை படையெடுத்த முதல் சுல்தான் சொல்லும் போதும் அலாவுதீன் கில்ஜியை கவர் பண்ணியிருப்பாங்க. முகமது கோரி அப்படின்னு சொல்லும் போது இந்தியாவில் 1192 முதல் முதலாக வந்து பார்த்தீங்கன்னா பிருத்திவிராஜ் சௌகானை ரெண்டாம் தரையன் போர்ல தோற்கடிச்சு 1292 இந்தியாவில் முதன் முதலாக முஸ்லாமிய ஆட்சி, அதாவது முஸ்லீம் அல்லது இஸ்லாமிய ஆட்சியை இந்தியாவில் அறிமுகப்படுத்தியவர் அப்படின்னா முகமது கோரி அவர்கள் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ பெரஷ துக்ளக் எல்லாருக்குமே தெரியும். வேலை வாய்ப்பு அலுவலகத்தை அமைத்த முதல் சுல்தான் அப்படின்னு சொல்லும்போது பெரஷ துக்ளக்கை கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து போலாம். கொஸ்டின் நம்பர் 23, இந்தியாவில் முதன் முதல் காவல்துறையை உருவாக்கியவர் யார்? காவல்துறை பிலாங்ஸ் டு கார்ன்வாலிஸ். காவல்துறை கார்ன்வாலிஸு கல்கத்தா. சரிங்களா? காவல்துறை கார்ன்வாலிஸு கல்கத்தாவில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகே, அடுத்து இப்போ கானிங் பிரபு, ஸோ வில்லியம் பெண்டிங் பிரபு, வெல்லஸ்லி பிரபு. சரிங்களா? இப்போ இவங்க எல்லாருமே ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு இதை கவர் பண்ணியிருப்பாங்க. கானிங் பிரபு அப்படின்னு சொல்லும்போது இவர் தான் நம்ம இப்போ 1857ஆம் ஆண்டு நடைபெற்ற புரட்சியின் போது ஆளுநராக இருந்திருப்பாரு. வில்லியம் பெண்டிங் பிரபு ஸோ சதி ஒழிக்க காரணமா இருந்திருப்பாரு. ஸோ அதே மாதிரி ஆங்கில கல்வி குழு வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில கல்விக்கு முக்கியத்துவம் கொடுன்னு சொல்லிட்டு 1835 அந்த காலகட்டத்தில் ஆங்கில மொழி வந்து பார்த்தோன்னா அஃபிஷியல் லாங்குவேஜா மாற்ற வந்து பார்த்தீங்கன்னா வில்லியம் பெண்டிங் பிரபு அவர் காலகட்டத்தில் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே, அதே மாதிரி வெல்லஸ்லி பிரபுன்னு சொல்லும் போது துணை படத்திட்டத்தை கொண்டு வந்தோம்னு சொல்லும் போது வெல்லஸ்லி பிரபை கவர் பண்ணியிருப்பாங்க. கொஸ்டின் 24, வங்க பிரிவினை கொண்டு வந்தவர் யார்? வங்க பிரிவினைன்னு சொல்லும் போது ஆப்ஷன் பி கர்சன் பிரபு 1905 வங்க பிரிவினை கொண்டு வந்திருப்பாரு. சரிங்களா? வங்க பிரிவினை கொண்டு வந்தவர் கர்சன் பிரபு. சரிங்களா? ரிப்பன் பிரபுன்னு சொல்லும் போது உள்ளாட்சி அமைப்பின் தந்தை ரிப்பன் பிரபு. ஸோ கானிங் 1857 பெருமுசின் தலைவராக இருந்திருப்பாரு. டல்ஹௌசி பிரபு அப்படின்னு சொல்லும் போது இவர் தான் என்ன வாரிசு இழப்பு கொள்கையும் அஞ்சலகத்துறையும் ரயில்வே துறையும் இந்தியாக்குள்ள கொண்டு வந்து பார்த்தோன்னா இவர் தான். சரிங்களா? டல்ஹௌசி பிரபு இருப்பு பாதையின் தந்தை. ஸோ அதே மாதிரி வாரிசு இழப்பு கொள்கை எல்லாமே டல்ஹௌசி பிரபுக்கான கான்செப்டை கவர் பண்ணியிருப்பாங்க.
ஓகே, அடுத்து கொஸ்டின் நம்பர் 25, இந்தியாவில் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கியவர் யார்? இந்தியாவில் தன்னாட்சி இயக்கம் அப்படின்னு சொல்லும் போது ஸோ எங்க ஆப்ஷன்ல யாருக்கான்னு பார்த்தோம்னா அன்னி பெசன்ட். சரிங்களா? ஸோ இவங்களும் அதே மாதிரி திலகர் இருந்திருப்பாரு. சரிங்களா? ஸோ திலகர் இவர் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. இவர் ஏப்ரல் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இவங்க அன்னி பெசன்ட் வந்து பார்த்தோன்னா செப்டம்பர் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ரெண்டு பேருமே 1916. ஸோ இவங்க ஏப்ரல், இவங்க செப்டம்பர் 1916, 1916ல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ முதல் திலகர் தான், ரெண்டாவது அன்னி பெசன்ட் அம்மையார் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகே, இந்த HS Olcott அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து 1875ல பிரம்மஞான சபை HS Olcott மற்றும் மேடம் புலவர்ஸ் ரெண்டு பேருமே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அயோத்திதாசன் சொல்லும்போது எல்லாருக்குமே தெரியும், தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை. தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை.